வணக்கம். இந்த முறை madurai மாவட்டத்தில் திமுக களமிறங்க போகும் தொகுதிகள் எத்தனை தெரியுமா? வெளியான stalin போட்டு வைத்துள்ள லிஸ்ட் அதிர்ச்சியில் கூட்டணி கட்சிகள்.
அப்படி
அப்படி இந்த முறை Madurai யில் திமுக மட்டும் எத்தனை தொகுதிகளில் களம் காணப்போகிறது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் தென் மாவட்டங்களில் திமுக தலைமை கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக Madurai யில் கூடுதல் தொகுதிகளை வெல்ல வேண்டும் என்பதில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறியாக உள்ளார்.
அதற்காகவே
அதற்காகவே திமுகவின் பொதுக்குழு கூட்டத்தை அண்மையில் Madurai யில் பிரம்மாண்டமாக நடத்தினார் முதலமைச்சர் stalin.
அப்போது
அப்போது அமைச்சர் மூர்த்திக்கு Madurai யில் அதிக தொகுதிகளை வெல்ல வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயித்து கொடுக்கப்பட்டது.
முக்கியமாக
முக்கியமாக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு மற்றும் ஆர் பி உதயகுமார் ஆகியோரை வீழ்த்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அதாவது
அதாவது கடந்த முறை Madurai யில் உள்ள பத்து தொகுதிகளில் திமுக ஐந்து தொகுதிகளிலும் அதிமுக ஐந்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றன.
இந்த
இந்த பத்து தொகுதிகளில் திமுக ஏழு தொகுதிகளிலும் கூட்டணி கட்சிகளுக்கு மூன்று தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டன.
madurai
madurai தெற்கு தொகுதி மதிமுகவின் பூமிநாதனுக்கும், திருப்பரங்குன்றம் சிபிஎம் கட்சிக்கும், மேலூர் தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கும் ஒதுக்கப்பட்டன.
இதில்
இதில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட திருப்பரங்குன்றம் மற்றும் மேலூர் தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றது.
madurai
தெற்கு தொகுதியிலும் பூமிநாதன் அவர்கள் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்திலேயே வெற்றி பெற்றார்.
இந்த
இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் Madurai யில் எட்டு தொகுதிகளில் போட்டியிட திமுக தலைமை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதனால்
இதனால் எந்த கூட்டணி கட்சியிடமிருந்து தொகுதியை பெறலாம் என்று அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் ஆலோசித்து வருகின்றனர்.
கடந்த
கடந்த முறை போலவே இந்த முறையும் சிபிஎம், காங்கிரஸ் மற்றும் மதிமுக ஆகிய மூன்று கட்சிகளும் Madurai யில் ஒரு தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று கூறி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த முறை யார் யார் எந்தெந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்ற பட்டியல் கிட்டத்தட்ட திமுக சார்பில் தயாராகிவிட்டதாக கூறப்படுகிறது.
இந்த அதன்படி
அதன்படி மதிமுக தரப்பில் கடந்த முறை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு பூமிநாதன் வெற்றி பெற்ற நிலையில் முறை சொந்த சின்னத்தில் மதிமுக போட்டியிட விரும்பினால் madurai தெற்கு தொகுதி அளிக்கப்படாது என்று கூறப்படுகிறது.
இந்த முறை ஏற்கனவே
எனவே madurai தெற்கு தொகுதியில் சௌராஷ்டிரா மற்றும் முக்குலத்தோர் சமூக மக்கள் பெரும்பான்மையாக இருப்பதால் பாஜக போட்டியிட காய் நகர்த்தி வருகிறது.
இதனால்
இதனால் madurai தெற்கு தொகுதியில் திமுகவே நேரடியாக களமிறங்க திட்டம் தீட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதேபோல்
அதேபோல் கடந்த முறை Madurai யில் காங்கிரஸ் கட்சியும் சிபிஎம் கட்சியும் தோல்வியை தழுவியதால் இந்த முறை Madurai யில் அவர்களுக்கு சீட் கொடுக்கலாமா அல்லது இதற்கு பதிலாக வெற்றி பெறக்கூடிய வேறு ஏதேனும் தொகுதிகளில் அவர்களுக்கு சீட் ஒதுக்கலாமா என்ற ஆய்வில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த முறை இதனால்
இதனால் இந்த முறை Madurai யில் உள்ள பத்து தொகுதிகளிலும் திமுகவே நேரடியாக போட்டியிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று கூறப்படுகிறது.
கடந்த முறை
முறை Madurai யில் ஏழு தொகுதிகளில் திமுக போட்டியிட்ட நிலையில் இந்த முறை பத்து தொகுதியிலும் திமுக போட்டியிட திட்டம் தீட்டி வருவதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.